9 கட்சிகளுடனான கலந்துரையாடல் தொடர்பில் செல்வம் அடைக்கலநாதன் வெளிப்படுத்திய விடயம். இஷாரா செவ்வந்தி இந்தியா தப்பி சென்றிருக்க வாய்ப்பில்லை, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. யாழ் யூடியூபர் கிருஷ்ணா உட்பட நால்வருக்கு விளக்கமறியல். எந்த மதத்தையும் நிந்திக்கும் விதத்தில் செயற்படவில்லை, அர்ச்சுனா MP தெரிவிப்பு. ஒரு மதத்துக்கு எதிராக பேசுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஹிஸ்புல்லா தெரிவிப்பு. கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி தெரிவு.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அண்மையில் 9 கட்சிகள் இணைந்து ஒரு கலந்துரையாடல் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டதாகவும், எனினும் 9 கட்சிகளும் இணைந்துள்ளதாக தெரிவிக்கவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து சபைகளிலும் போட்டியிட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோரின் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளோம். ஏனைய இடங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக அதன் அங்கத்துவ கட்சிகள் இணைந்து போட்டியிட உள்ளோம். அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஒட்டுமொத்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அனைத்து சபைகளிலும் போட்டியிடும். மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில் இடம்பெறும் வழக்கு விசாரணை மேல பெற்றுக் கொள்ளப்படும் பட்சத்தில் அதற்கான தேர்தல் அறிவிக்கப்படும் சந்தர்ப்பம் உள்ளது. எனவே மன்னார் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட நாங்கள் தயாராக உள்ளோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகள் மாத்திரமே ஒரு கூட்டாக இத்தேர்தலில் போட்டியிட உள்ளது. அண்மையில் 9 கட்சிகள் இணைந்து ஒரு கலந்துரையாடல் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டது. எனினும் 9 கட்சிகளும் இணைந்துள்ளோம் என்று தெரிவிக்கவில்லை. 9 கட்சிகளும் இணைந்து கலந்துரையாடலை மாத்திரமே முன்னெடுத்தோம். எனினும் இக்கூட்டு யாழ்ப்பாணத்தில் மாத்திரமே அமைய இருக்கிறது என அவர் கூறியுள்ளார். கணேமுள்ள சஞ்சீவ படுகொலை சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி என சந்தேகிக்கப்படும் இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருப்பதற்கான வாய்ப்பு குறைவு என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என்ற வகையில் பரவும் செய்திகள் குறித்து கருத்து வினவிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை எண் 5 நீதிமன்ற சாட்சி கூண்டில் படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுள்ள சஞ்சீவவின் கொலையின் முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி செல்லவில்லை என்றே இதுவரையில் நம்பப்படுகிறது. குற்றம் நடந்த கடந்த மாதம் 19ஆம் தேதி முதல் சில மணி நேரங்களுக்குள் குறித்த சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து சாத்தியமான வழிகளும் அடையாளம் காணப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றி தடை செய்யப்பட்டிருந்தன. அத்தகைய சூழ்நிலையில் அந்த நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. புலனாய்வு குழுக்கள் தங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு தகவலையும் ஆராய்ந்து வருகிறது. இதுபோன்ற சம்பவம் நிகழும்போது பல்வேறு வதந்திகள் பரப்பப்படுகின்றன.
விசாரணைகளை திசை திருப்ப குற்றவாளிகள் இதுபோன்ற தகவல்களை வெளியிடுவது சாத்தியமாகும். ஆனாலும் இஷாரா செவ்வந்தி மறைந்துள்ள இடத்தை கண்டறிந்து அவரை கைது செய்ய புலனாய்வு குழுக்கள் இன்னும் தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக புத்திக மனதுங்க தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். யூடியூபர் கிருஷ்ணா உட்பட நால்வரையும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யூடியூபர் உதவி செய்யும் காணொலிகளை வலையொலி பக்கத்தில் பதிவேற்றி வந்துள்ளார். இந்நிலையில் அவர் ஒரு வீட்டுக்கு சென்று அநாகரிகமாக நடந்து கொண்ட காணொலியொன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அவர் உட்பட நால்வர் நேற்றைய தினம் அந்த வீட்டுக்கு மீண்டும் சென்ற வேளை ஊர் இளைஞர்கள் அவர்களை மடக்கிப்பிடித்து இளவாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இதனையடுத்து அவர்களுக்கு எதிராக போலீசாரால் மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கமைய அவர்களை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பொதுவாக மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளையே தாம் நாடாளுமன்றத்தில் முன்வைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய மதத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த எவரும் முயற்சிக்கவில்லை என அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மாத்திரமே நாம் கருத்தில் கொண்டு பேசியதாக கூறினார். எந்த மதத்தையும் நிந்திக்கும் விதத்தில் செயற்படவில்லை என தன் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இதனை கூறியுள்ளார். ஒரு சமூகத்தின் உணர்வுகளை தூண்டும் செயற்பாடுகளுக்கு இடமளிக்கக்கூடாது என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ALAM Hizbullah தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய திருமண சட்டத்தில் திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டுமாயின் அது தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்பினர் நடவடிக்கை எடுப்பார்கள் என ஹிஸ்புல்லா சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய திருமண சட்டத்தில் திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டுமாயின் அது தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுக்க தயாராகவே இருப்பதாக கூறியுள்ளார். ஒரு சமூகத்தின் உணர்வுகளை தூண்டும் இவ்வாறான செயற்பாடுகள் இனங்களுக்கிடையில் பிளவை ஏற்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற உரிமையை பயன்படுத்தி ஒரு மார்க்கத்துக்கு எதிராக கீழ்த்தரமாக பேசுவதற்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கடந்த ஜனவரி மாதம் அறிவித்திருந்தார். லிபரல் கட்சியின் தலைவரான ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் கனடாவின் பிரதமராக பதவி வகித்துள்ளார். அவர் பதவி வகித்ததை தொடர்ந்து லிபரல் கட்சியின் அடுத்த தலைவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் 59 வயதான மார்க் கார்னே 1,31,674 வாக்குகள் பெற்று 85.9% வாக்குகளுடன் வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட கிறிஸ்டியா 11,134 வாக்குகளையும் கரீனா கால்ட் 4,785 வாக்குகளையும் பெற்றனர். இதன் மூலம் லிபரல் கட்சியின் புதிய தலைவராகவும் கனடாவின் 24வது பிரதமராகவும் மார்க் கார்னி தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.